அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இயக்குனரும் நடிகருமான மணிவண்ணன் அவர்களை இயக்கிய திரைப்படங்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கோபுரங்கள் சாய்வதில்லை, ஜோதி, வீட்டில் ராமன் வெளியில கிருஷ்ணன், இளமை காலங்கள், குவா குவா வாத்துக்கள், 100வது நாள், இங்கேயும் ஒரு கங்கை, அம்பிகை நேரில் வந்தால், 24 மணி நேரம், ஜனவரி 1, அன்பின் முகவரி, முதல் வசந்தம், விடிஞ்சா கல்யாணம், பாலைவன ரோஜாக்கள், சின்ன தம்பி பெரிய தம்பி, இனி ஒரு சுதந்திரம், ஜல்லிக்கட்டு, கல்யாண கச்சேரி, புயல் பாடும் பாட்டு, தீர்த்த கரையினிலே, உள்ளத்தில் நல்ல உள்ளம், கணம் கோட்டார் அவர்களே, மனிதன் மாறிவிட்டான், வாழ்க்கை சக்கரம், சந்தன காற்று, புது மனிதன், தெற்கு தெரு மச்சான், கவர்மெண்ட் மாப்பிள்ளை, மூன்றாவது கண், அமைதிப்படை, ராசா மகன், தோழர் பாண்டியன், வீரப்பதக்கம், கங்கைக்கரை பாட்டு, ஆண்டான் அடிமை, நாகராஜ சோழன். இந்த லிஸ்ட்டில் ஏதாவது படங்கள் மிஸ் ஆயிருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிருவேன், இந்த வீடியோ பார்க்குறவங்களும் தெரிஞ்சுக்கிருவாங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.